அடைகிறோம். இந்த நிமிடம் நாம் எதிர்பார்த்து காத்திருந்த நிமிடம். ஆம், நூல் வெளியீட்டு நேரம். கீழையுலக மொழிகட்கு மூலமாகவும் மேலையுலக மொழிகட்கு மூச்சாகவும் தமிழ் உள்ளது. உலக மொழிகட்கு தாயாக இருக்கின்ற அந்த மூல மொழியே தமிழாக வளர்ந்துள்ளது. எனவே தமிழை முதற்றாம் மொழி எனலாம் என்ற மொழி ஞாயிறு பாவாணரின் வாக்கிற்கிணங்க இசைஞானிக்குள் ஒரு தமிழ் ஞானி என்ற இந்த சிறந்த நூலை வெளியிட்டு வாழ்த்துரை வழங்க திரைப்பட பாடலாசிரியர் தமிழகத்தின் தலை சிறந்த கவிஞர் முத்துலிங்கம் ஐயா அவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்ற பாரதியாரின் வாக்கிற்கிணங்க இந்நூலின் முதல் படியை பெற கவிஞர் ஆலந்தூர் பவுண்டேஷன் செயலாளர் இளங்கவி ஆதம் அகிலன் அவர்களையும் வரவேற்கிறோம்.
இணையதள நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இளையராஜா அவர்களை பற்றி நண்பர் கவிஞர் அழகிரி பாண்டியன் அவர்கள் அற்புதமான ஒரு வெண்பா நூலை எழுதியிருக்கிறார். இசைஞானிக்குள் ஒரு தமிழ்ஞானி என்ற தலைப்பில். வெண்பா எழுதுவது, கட்டளை கலித்துறை எழுதுவது என்பது கொஞ்சம் சிரமமான காரியம். புலவருக்கு வெண்பா புலி என்று ஒரு செய்யுள் இருக்கிறது. வெண்பாவுக்கு என்னென்ன தடைகள் வேண்டுமென்றால் இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை, ரெண்டு தடை தான் வரும். தடை என்றால் கட்டுதல், கட்டுப்பட்டு வாழ்தல். இலக்கணத்தில் வாழ்க்கையில் எந்த தடைக்கு கட்டுப்பட்டு வாழ்கின்றோமோ அதை போல் இலக்கணத்திலும் அதை கட்டுப்பட்டு அதற்குள் எழுத வேண்டும் என்பதற்காக அதற்கு தடை என்று பெயர் வைத்தார்கள். தடையே ஒழுக்கம், தடையே விழுப்பம், தடைக்குள்ளே தாவி விளையாடு என்று இளையராஜாவே ஒரு வெண்பா எழுதியிருக்கிறார். வெண்பாவிற் புகழேந்தி பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் விருத்தமென்னும் ஒன்பாவிற் குயர்கம்பன் கோவையுலா அந்தாதி கொட்டக்கூத்தன் கண்பாய கலம்பகத்திற்கு இரட்டையர்கள் வசைபாடக் காளமேகம் பண்பாக பகர்சந்தம் படிக்கா சலால் ஒருவர் பகரொணாதே என்று ஒரு பழைய விருத்தம் ஒன்று உண்டு. வெண்பாவில் சிறந்தவர் யார், விருத்தம் எழுதுவதில் சிறந்தவர் யார், கோவை அந்தாதி எழுதுவதில் சிறந்தவர்கள் யார் என்று ஒரு பாடல்.
அப்படி புகழேந்தி புலவரைத்தான் சிறப்பித்து கூறுவார்கள். ஏன்னா வெண்பா எழுதுவது கொஞ்சம் சிரமம். முதன் முதல் வெண்பாவில் அமைந்த முதல் பக்தி நூல் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு அல்லது ஆறாம் நூற்றாண்டு என்று சொல்லப்படுகின்ற அந்த நூற்றாண்டில் தோன்றிய காரைக்கால் அம்மையார் எழுதிய அற்புத திருவந்தாதி என்ற நூல்தான் முதன் முதல் வெண்பாவில் அமைந்த முதல் நூல். அதற்கு முன்னால் முத்தொள்ளாயிரம்லாம் இருக்குது, தனித்தனி செய்யுள்கள், அது அகத்துறை சார்ந்த சார்ந்தது. இதுதான் முதல் நூல். ஏனென்ற வெண்பாவில் அதிகமாக யாரும் எழுதலை. காரணம், அதில் கற்பனை விரிவு செய்வதற்கெல்லாம் இடம் அதிகம் கொடுக்காது என்ற காரணத்தால் காவியம் படைத்தவர்களெல்லாம் விருத்தங்களிலே சென்றார்களே தவிர வெண்பாவில் செல்லவில்லை. அப்படி வெண்பாவில் ஒரு காவியம் எழுதி அதை புகழ்பெற அதை வைத்தவர் புகழேந்தி புலவர். அதனால தான் அவருக்கு வெண்பாவில் புகழேந்தி என்ற பெயர் உண்டு. வெண்பா, இது வெண்பா என்று சொல்லும்பொழுது பல இருக்கின்ற வள்ளுவர் எழுதிய ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எழுதிய குறள் வெண்பா. குறள் வெண்பாவை பெரும்பாலும் இப்போது சொல்வதில்லை. வெண்பா என்றால் நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, சிந்தியல் வெண்பா, பஃறொடை வெண்பா, கலிவெண்பா, இதைத்தான் சொல்வது வழக்கம். அப்படிப்பட்ட நேரிசை வெண்பாக்களில் அந்நாளில் பல நீதி கருத்துக்களை சொல்வதற்கு நாலடியார், நான்மணிக்கடிகை போன்ற ஆசாரக்கோவை, அறநெறிச்சாரம் இதெல்லாம் போன்றவைகள்லாம் நீதி கருத்துக்களை சொல்வதற்காக எழுதப்பட்ட நூல். ஏனென்றால் அது கற்பனைக்கு அதிகம் இடம் கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட கருத்துக்களை உள்ளடக்கி அழகிரி பாண்டியன் இளையராஜாவை பற்றி சிறப்பாக எழுதியிருக்கிறார். அழகிரி பாண்டியன் பல முப்பது புத்தகங்களுக்கு மேலே எழுதியிருக்கிறார். அண்ணாவை பற்றி எழுதியிருக்கிறார், பெரியாரை பற்றி எழுதியிருக்கிறார், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பற்றி எழுதியிருக்கிறார், ஜெயலலிதா அம்மாவை பற்றி எழுதியிருக்கிறார், மற்றும் பல தலைவர்கள், ஒபாமா, அப்போ எல்லாரையும் எழுதியிருக்கிறார். இளையராஜாவை பற்றி ஒரு வெண்பா நூல் எழுதியவர் இவர் ஒருவராகத்தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதில் அன்னக்கிளி படத்தை சொல்லிவிட்டு அதன் பிறகு சொல்லுகிறார் ஒரு வெண்பாவில், சேலத்தில் நான் கா காலொடிந்து நான் வீழ்ந்த காரணத்தால் காலொடிந்து நான் வீழ்ந்த காரணத்தால் அந்நாளில் சேலம் மருந்தகத்தில் சேர்ந்திருந்தேன். காலம் பகலிரவாய் அப்படத்தின் பாடல்கள் கேட்டு நுகர்ந்ததால் தீர்ந்ததன் நோய். அதாவது ஒட்டக்கூத்தர் சொல்வார், புகழேந்தி புலவரின் நடவெண்பா பாடல்களை சாராக பிழிந்து கொடுத்தாலும் என்னுடைய நோய் தீராது என்று ஒட்டக்கூத்தர் சொல்லியிருப்பார் புகழேந்தி புலவரை சிறப்பிப்பதற்கு. அப்படி இவர் சொல்கிறார், அவருடைய அன்னக்கிளி படத்தின் பாடல்களை கேட்டுத்தான் என் காலொடிந்த நான் மருத்துவமனையிலிருந்து தேர் தெளிந்து வந்தேன், தேர்ந்து வந்தேன் என்று சொல்கிறார். இதை விட என்ன சிறப்பு வேண்டும்? அது மாதிரி இன்னொரு இடத்துல சொல்கிறார் ராஜாவை பற்றி புகழ்ந்து, விண்வெளியில் சுற்றி வரும் விண்கலம்போல் உன் புகழ்தான் மண்வெளியில் சுற்றி வரும் மங்காமல் உண்மையே அற்புதம் போல் அந்த அதிசயம் போல் காலமெல்லாம் நிற்குமே உன் பேர் நிலைத்து. இளையராஜா மிகச்சிறப்பாக சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரு சோனை பாற்று ஒரு சோ ஒரு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதைப் போல இளையராஜாவை பற்றி எழுதியவர் வெண்பாக்களில் இருநூற்றி பதிமூன்று வெண்பாக்கள் எழுதியிருக்கிறார். அதில் ஏதாவது ரெண்டு பாட்டை சொன்னால் போதும்னு நினச்சி சொல்கிறேன். எல்லாமே மிகச்சிறப்பாக சிறந்த பாடல்கள். அப்படிப்பட்ட சிறப்பான நூலை எழுதிய அழகிரி பாண்டியனுக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நானே சில கவியரங்கங்களில் எழுதும்போது அவரிடத்திலே கருத்து கேட்டு ஒரு ஏதாவது நாலு வரி எழுதி கொடுங்கன்னு கேட்பேன். அப்படி பல கவியரங்களில் அவர் எழுதிய வரிகளை நானே சேர்த்து பாடியிருக்கிறேன், நான் பாடியதைப் போல. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கவிஞர் அழகிரி பாண்டியன். அவர் இளையராஜா பற்றி எழுதியிருக்கிறார். அப்போ இளையராஜாவை பற்றி நான் கூற வேண்டும் இந்த நேரத்தில். பண்டைய கால புலவர்களுக்கு பிறகு இன்றைக்கு வெண்பா பல பேர் எழுதுகிறார்கள் என்றாலும் அதில் குறிப்பிடத்தகுந்தவராக இருப்பவர், அதுவும் திரைப்பட உலகத்தை சார்ந்த ஒரு இசையமைப்பாளர் ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் இசைஞானி இளையராஜா தான். நான் இந்திய துணைக்கண்டத்து திரை இசையமைப்பாளர்கள் பலரிடம் நான் பாடல் எழுதியிருக்கிறேன். தெ தெலுங்கு மொழி, கன்னட மொழி, மலையாள மொழி, ஹிந்தி மொழி இசையமைப்பாளர்களிடமெல்லாம் நான் எழுதியிருக்கிறேன் பாட்டு. அப்படி பாட்டு எழுதும்போது அவர்களுடைய இலக்கிய புலமை எப்படிப்பட்டது என்பதை அவர்களிடமும் கேட்டு தெரிந்திருக்கிறேன், அந்தந்த மொழி கவிஞர்களிடம் கேட்டு தெரிந்திருக்கிறேன். அப்படி நான் கேள்விப்பட்ட வகையில் இந்திய துணைக்கண்டத்து இசையமைப்பாளர்களில் இலக்கிய இசைப்புலமையோடு இலக்கிய புலமையும் இலக்கண புலமையும் உடைய ஒருவர் ஒரே இசையமைப்பாளர் இளையராஜா ஒருவர் தான் என்ற முடிவிற்கு நான் வந்து வந்தேன் முன்பு. அதே நிலை தான் இன்றைக்கு. அதாவது நான் அடிக்கடி அவரை பற்றி சொல்வது உண்டு. அருள்ஞானி என்றால் வள்ளலார் போன்றவர்களை குறிக்கும், தமிழ்ஞானி என்றால் வாரியார் போன்றவர்களை குறிக்கும், அரசியல் ஞானி என்றால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போன்றவர்களை குறிக்கும், இசைஞானி என்றால் இசை இளையராஜா ஒருவரை மட்டுமே குறிக்கும். அவருக்கு அந்த அடைமொழியை முதலில் வழங்கியவர் கலைஞர் தான். கலைஞர் அடைமொழியை கொடுத்து சிறப்பித்தவர்கள் யாரும் சோடை போனதில்லை. எம் ஆர் ராதாவுக்கு நடிகவேள் என்ற பட்டத்தை அவர்தான் கொடுத்தார். ரெண்டு மூன்று கவிதைகள் மட்டுமே எழுதியிருந்த காலத்தில் கண்ணதாசனை கோயம்புத்தூரிலே ஒரு மேடையிலே கவிஞர் கண்ணதாசன் பேசு பேசுவார் என்று சொல்லி மேடையேற்றியவரும் முதல் முதல் அவர்தான். அதே போல் சென்னைக்கு நான் வந்த புதிதில் முரசொலியில் இருந்தபோது கவியரங்கத்தில் என்னை முதல் முதல் அறிமுகப்படுத்தியவர் கலைஞர் தான். அவரால் அறிமுகப்படுத்தியவர்கள் யாரும் சோடை போனதில்லை என்பதற்காகத்தான் இதை சொல்லுகிறேன். நானும் சோடை போனதில்லை. இதில் பொருளாதாரத்தில் வேணுமானால் போயிருக்கலாம், ஆனால் மற்ற இதில் நான் சோடை போனதில்லை. அப்படிப்பட்ட க க சிறப்புக்குரியவர் கலைஞர். அவர் கொடுத்த அந்த அடைமொழிக்கேற்ப இசைஞானி என்று அவர்தான். இசைஞானி என்று வேறு யாருக்கும் சொல்ல முடியாது. ஆனால் இசைஞானி என்ற பெயர் முன்பு இருந்திருக்கிறதா என்றால் இருந்தது. சமயகுரவர் அவர்கள் ஒருவரான சுந்தரருடைய தாயார் பெயர் இசைஞானியார். பேர் தான் இசைஞானியாரே தவிர இசைக்கும் அவருக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இவர் தான் இசையோடு சம்பந்தப்பட்டவர். இவருடைய இலக்கிய புலமை எப்படிப்பட்டது என்பதற்காக நான் ஒன்று சொல்லுகின்றேன். விருமாண்டி படத்திற்கு பாட்டு எழுதும்போது அந்த படத்தில் எல்லா பாட்டும் நான் தான் எழுதினேன். ஆனால் ஒரே ஒரு பாட்டு கமலஹாசன் எழுதினார். அதுதான் அடிக்கடி டிவியில் போடுறான், உன்னை விட இந்த உலகத்தில் வசந்தது ஒன்றும் இல்லைன்னு. அப்புறம் ஒரு பாட்டு இளையராஜா எழுதினார், மற்ற பாட்டு பூரா நான் தான் எழுதினேன். அப்படி பாட்டு எழுதுகின்ற நேரத்தில் இளையராஜா கேட்டார், மண் என்றால் என்ன, மணல் என்றால் என்னன்னார். நான் சொன்னேன், மண்ணா மண் தான், மணல்லாம் மணல் தான் அப்படின்னா. அது தெரியுதையா, மண்ணுக்கும் மணலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டார். மண்ணா ரெண்டு எழுத்து, மணல்னா மூணு எழுத்து, இதானே வித்தியாசம் அப்படின்னு. என்னையா சின்ன பையன் மாதிரி பேசுகிற, இப்போ எழுத்துனா என்ன? எழுதப்படுவது எழுத்துன்னு சொல்லக்கூடாது. உங்கள் புலவர்கள் பாணியில் எழுத்துனா என்ன சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், ஒலி வடிவில் கேட்கப்படுகின்ற ஒன்றிற்கு வரி வடிவம் கொடுப்பதற்கு பெயர் எழுத்து அப்படின்னு. அது மாதிரி மண் என்றால் என்னன்னா தெரியல அப்படின்னு. மண் என்றால் என்ன அர்த்தம்னு கேட்டார். மண் என்றால் அந்த மண்ணையும் குறிக்கும், மண் என்றால் உலகத்தையும் குறிக்கும், மண் என்றால் வயலையும் குறிக்கும், மண் என்றால் செல்வம் என்று ஒரு பொருள் தமிழில் உண்டு. நெற்றிக்கிடுகின்ற திருமண்ணை கூட திருமண் என்று தான் சொல்லுவோம். எப்படி பல பொருள்கள் இருக்கின்றன. வேறு ஒன்றும் தெரியலையான்னு கேட்டார். தெரியலை அப்படின்னு. அப்போ சொன்னார், செம்மண் புழுதி மண் மாதிரி மண்ணில் உட்கார்ந்தா என்ன ஆகும்னு கேட்டார். உட்கார்ந்தா வேட்டியில் ஒட்டிக்கிறோம், தட்டினாலும் போகாது அப்படின்னு. ஆற்றங்கரை மணல், குளக்கால் மணல், கடற்கரை மணலில் உட்கார்ந்தா என்ன ஆகும்னு கேட்டார். ஒட்டுமா அப்படின்னு கேட்டார். ஒட்டாது, அப்படி ஒட்டுனாலும் தட்டினா போயிரும்னு. அப்போ சொன்னார், அப்போ மண் என்பது ஒட்டும் தன்மை உற்றது, மணல் என்பது ஒட்டும் தன்மை அற்றது. மண் ப்ளஸ் அல் ஒட்டும் தன்மை அற்றது மணல், இது காரண பெயர்னார். இதுவரையிலும் யாரும் இடுகுறி பெயர் தான் அதை சொல்லி கொண்டு இருந்தோம், மண் மணம் ம மண் மணல் மரம்லாம். இவர் தான் அதுக்கு காரண பெயர் சொன்னார். அதன் பிறகு பல தமிழ் அறிஞர்களிடம் அதை பற்றி சொன்னேன். இவர் நம்ம ஜெயகாந்தன்ட்ட சொன்னேன், ஈரோடு தமிழன் சொன்னேன், நல்ல விளக்கமாக இருக்கியா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ஏன் சொல்ல வரேன்னா, வெறும் இசைப்புலமை மட்டுமல்ல, சொல்லாராய்ச்சியிலும் தமிழில் வல்லவராக இருக்கிறார் இளையராஜா என்பதை சுட்டி காட்டுவதற்கு தான் குறிப்பிட்டேன். அது மாதிரி இன்னொன்று பற்றி ஒன்று கேட்டார். என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்றால் என்ன பொருள்னு கேட்டார். நான் வழக்கமாக சொல்கிறேன், எந்த நன்றியை ஒருத்தன் மறந்துட்டாலும் அவனுக்கு உய்வு உண்டு. ஆனால் ஒருவன் செய்த நன்றியை மறந்துவிட்டால் அவனுக்கு உய்வு இல்லை அப்படின்னு.
அப்படித்தான் பரிமேலழகரிலிருந்து டாக்டர் மூவா வரையிலும் உரை எழுதியிருக்கிறார்கள்னு சொன்னேன். ஐயா, எந்த நன்றியை மறந்துட்டாலும் அவனுக்கு உய்வு உண்டு. ஒருத்தன் செய்த நன்றியை மறந்துட்டால் அவனுக்கு உய்வு இல்லைன்னா எந்த நன்றியினாலும் அதுவும் அதுவும் ஒருவன் செய்த நன்றி தானையா, அப்படித்தானே இருக்க முடியும். ஆக அந்த என் நன்றியினாலும் செய்த நன்றி தான், ஒருத்தன் செய்த நன்றி தான். இங்கே தனியாக ஒரு செய் நன்றி இருக்குது, அதுக்கு என்ன பொருள்னு கேட்டார். தெரியலைண்ணா. அவர் சொன்னார், என் நன்றி கொண்டார்க்கும் உய்வு உண்டா. ஒருவன் எவ்வளவுதான் உதவி செய்தாலும் அந்த உதவியை ஒருவன் மறந்துவிட்டால் அவனுக்கு உய்வு உண்டு. நான் எத்தனையோ பேருக்கு உதவி செய்திருக்கிறேன், அதையெல்லாம் மறந்துவிட்டு இன்றைக்கு இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் உய்யாமல் போய்விட்டார்களா? மென்மேலும் உறவு புகழ் அடைந்து கொண்டு தான் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னார். யாரோ ஒருத்தர் மனதில் எண்ணி சொல்கிறாருன்னு வச்சுக்கிறீங்களே. ஆனால் செய் நன்றி கொண்ட மகற்கு உய்வில்லைன்னு இருக்குது. அந்த இடத்துல செய் நன்றிக்கு என்ன பொருள்னா, ஒருவன் செய்த நன்றியை எடுத்துக்கொள்ளக்கூடாது. தன்னை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கி உணவு தந்து உடை தந்து கல்வி தந்து சமுதாயத்தில் நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நம்மை நன்றாக தயார் செய்தார்களே தாய் தந்தையர்கள், அவர்கள் செய்த நன்றியை அந்த மகன் மறந்துவிட்டால் அவனுக்கு உய்வில்லை. இதுதான் அதற்கு சரியான பொருள்னார். அதுவும் சரிதான். என் நன்றி கொண்டார்க்கும் உய்வு உண்டா, எந்த உதவியை மறந்துட்டாலும் உய்வு உண்டு. உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு என்றால் இதுதான் பொருள். இந்த மகற்கு என்பதற்கு பொதுப்பெயரிலே உலக மக்கள் என்று பொருள் எடுத்துக்கொள்ளக்கூடாது, புதல்வர்கள் என்ற கருத்தை தான் எடுத்துக்கொள்ள வேண்டாம், அதான் பொருத்தமாக இருக்கணும். இதான் மதுரைக்கு ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு இலக்கிய கூட்டத்தில் போய் பேசும்போது அங்கே பேராசிரியர், பல்கலைக்கழக பேராசிரியர் இருந்த அண்மையில் மறைந்த இரா மோகன் இருந்தார். அவர்கிட்ட படி இதை சொல்லி ஏற்றுக்கொள்ளலாமா அந்த கருத்தை? என்ன தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம், இதை விட என்னையா விளக்க வேண்டும் அப்படின்னாரு. அப்படி தமிழ் அறிஞர்களாலும் வரவேற்று பாராட்டத்தக்கக்கூடிய கருத்துக்களை சொல்லக்கூடியவராக இன்றைய இசையமைப்பாளர்கள் இளையராஜா ஒருவர் தான் இருக்கிறார். அவர் எழுதிய வெண்பா நன்மாலை ஒன்று நூல் ஒன்று உண்டு. அதை அழகிரி பாண்டியெல்லாம் நன்றாக படித்திருக்கிறார். அதில் சொல்லுவார், ஒரு அவர் இவருடைய வெண்பா ரெண்டு சொன்னதுனால இளையராஜா சொன்ன ரெண்டு ரெண்டு வெண்பாவை சொல்லி முடிச்சுக்கிறேன் நான். நெல்லிற் பதரே நிமிர்ந்து நடு வான் நோக்கும், நெல்மணியோ நீண்டு நிலன் நோக்கும் சொல் சொல்லுலகில் கல்வி மணி விளைய கற்றார் அடங்கி நிற்பர் அல்லாரே ஆர்ப்பரிப்பராம். அதாவது விளைந்த நெல் தரையை குனிந்து பார்க்கும், விளையாத பதர் தான் மேல் நோக்கி நிற்கும் அப்படிங்கிற கருத்து. இந்த பா இளையராஜான்னு சொல்லாமல் இது நாலடியாரா நான்மணிக்கடிகையா அல்லது குமரகுருபரர் பாடிய நீதிநெறி விளக்கமா எதுன்னு கேட்டால் ஏதாவது இது ஒன்றைத்தான் சொல்வார்களே தவிர இளையராஜான்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா படிச்சிருந்தா தானே தெரியும். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய வெண்பா இந்த வெண்பா. பாமர மொழியில் கூட வெண்பா எழுதியிருக்கிறார்.
சார் பாருங்கள், இலக்கண பிழை ஏதாவது இருக்குதான்னு பாருங்கள். வேதம் தெரிஞ்சிருந்தால் வெம்பய நான் ஓதுவேன், வேதம் தெரிஞ்சிருந்தால் வெம்பய நான் ஓதுவேன், ஓதும் பெரியவங்க ஓதியதை தேடுவேன், ஏதும் தெரியலையே எப்படி நான் தேறுவேன், போதும் புலம்பல் பொழப்பு. இதை விட காசு, நாள், மலர், பிறப்பு இந்த வாய்ப்பாட்டில் தான் முடியணும் வெண்பா. இதில் பிறப்பு என்ற வாய்ப்பாட்டில் முடிந்தது பொழப்புங்கிறது, பொழப்புங்கிறது. இப்படி க கலக்கியல், அதாவது பாமர மொழியில் கூட அற்புதமான வெண்பா எழுதக்கூடிய ஆற்றல் பெற்றவர் இளையராஜா. அதற்காகத்தான் நாங்கள் பாராட்டுறோமே தவிர அவர் படத்துக்கு பாட்டு எழுதுனதுனால நாங்கள் ஒன்றும் பாரா பாராட்டுறோம். இளையராஜா இசையில் மட்டும் இதுவரையிலும் நான் முந்நூற்றி எண்பது பாடல்கள் எழுதியிருக்கிறேன். விஸ்வநாதன் இசையில் நாற்பத்தஞ்சு படத்துக்கு எழுதியிருக்கேன். இவர் இசையில் முந்நூற்றி எண்பது பாட்டு எழுதியிருக்கிறேன். பாட்டு கொடுத்ததுக்காக சொல்லலை, இசை இலக்கியத்தில் இவ்வளவு புலமை உள்ளவராக இருக்கிறாரு, அதனால தான் அவரை பற்றி நாங்கள் பேசுகிறோம். அதனால தான் அழகிரி பாண்டியன் எழுதுகிறார். அவர் அவர் இசையில் அவர் ஒன்றும் பாட்டு இதுவரையும் எழுதுனதில்லை, எழுதுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். எழுதலை, வாய்ப்பு கிடைச்சா எழுதுவார். ஏன் எழுதினார்? அவருடைய தமிழ் புலமை, இலக்கிய புலமையெல்லாம் கேட்டு அவரை பற்றி எழுத வேண்டும் என்று எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய இளையராஜா அவர்களையும் பாராட்டுகிறேன். சிறப்புக்குரிய இளையராஜா அவர்களை பற்றி சிறப்புக்குரிய வகையில் வெண்பாக்கு இரநூத்தி பதிமூன்று வெண்பாக்களை மிகச்சிறந்த முறையில் எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்தை இளையராஜா எங்கேயாவது வாங்கியாவது படிக்க வேண்டும். இளையராஜாவுக்கு நீங்களும் கொடுங்க, இல்லைனாலும் அவர் அவரும் இதை படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா தன்னை பற்றி எழுதிய அவர் பெரும்பாலும் படிக்க மாட்டார். இருந்தாலும் இந்த வெண்பாவை அவர் படிக்க வேண்டும் என்று இந்த இணையதளத்தின் மூலம் நானும் அவரிடம் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க இளையராஜா. அவரை பற்றி எழுதிய கவிஞர் அழகிரி பாண்டியன் வாழ்க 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 என்று வாழ்த்துகிறேன். வாழ்க அழகிரி பாண்டியன், வாழ்க இளையராஜா. ஒரு தமிழ்ஞானி என்று அழகிரி பாண்டியன், கவிஞர் அழகிரி பாண்டியன் எழுதிய இந்த நூலை ஆலந்தூர் மோகனரங்கம், காலஞ்சென்ற கவிஞர் என்னுடைய அருமை நண்பர் ஆலந்தூர் மோகனரங்கம் அவர்களின் தமிழ் இயல் ஆய்வு மையத்தின் சார்பில், வசந்தா பதிப்பகத்தின் சார்பில் இந்த நூல் வெளியிடப்படுகிறது. இதற்கு முழுமுதற் காரணமாக இருந்தவர் ஆலந்தூர் மோகனரங்கத்தின் மகன் பாட்டழகன் அவர்கள். அப்படிப்பட்ட பாட்டழகன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. அந்த தமிழியல் ஆய்வு மையத்திற்கும் என்னுடைய நன்றி. இந்த மனு மையத்திற்கு செயலாளராக இருக்கக்கூடிய பாட்டழகனுடைய மகன் அகிலன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு அவர்களையும் நான் பாராட்டுகின்றேன். வணக்கம், நன்றி.